கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கான நாற்பது நாட்களை எனக்கு கொடுத்தீங்க. ஆக்சுவலாக உங்களுக்கான நாற்பது நாட்கள், ஆனால் அது எனக்காகவும் கொடுத்தீங்க. ஸோ நானும் சொல்லிக்கலாம் எனக்கான நாற்பது நாட்கள். முதல்ல எனக்கு ஒரு வருமானம் கிடைச்சிதுன்றது சத்தியம். இதில் எந்த மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அதில் சொல்கிறதுக்கு எனக்கு வெக்கமும் இல்லை. நான் அந்த வருமானத்துக்கு ஏற்றபடி உழைத்தேனா அதுதான் இவங்க பேசுனதெல்லாம், நீங்கள் பேசுனதெல்லாம் உங்கள் மனசில் அது இருக்கும். மேபி அது உங்களுக்கு திருப்தி இல்லாமல் இருந்தாலும் அது உங்கள் பிரச்சனை. நான் என் செயலை என் வேலையை ரொம்ப திருப்தியாக செஞ்சேன். என் வேலையை நான் இது ஒரு வேலையை தான் நினைக்கிறேன். எல்லாரும் இன்பத்தை ஊட்டி வைக்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், சுற்றி எல்லோரும் ஒரே கொண்டாட்டமாக இருக்கணும். அப்போ தான் நான் நல்லா இருக்க முடியும். என்னை சுற்றி ஒரே ஒப்பாரி பாட்டு பாடி தான் நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? நானும் ஒரு மனுஷன் ஆச்சே. பக்கத்தில் ஒரு குழந்தை தான் என்னால் தாங்க முடியாது. வலியோடும் வேதனையோடும் யாரும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. இங்கே கொண்டாட்டமாக இருங்க, அதுதான் உங்கள் பிறப்புரிமை. கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கு தான் நீங்கள் பிறந்தீங்க. கணவனும் மனைவியுமா இருக்கிறது ஒருத்தர் ஒருத்தர் சந்தோஷப்படுத்திக்கிறதுக்கு, துக்கப்படுத்திக்கிறதுக்கு இல்லை. ஆனால் துக்கப்படுத்துறதுக்கான காரணங்களை மட்டும்தான் நீங்கள் முதல்ல எடுத்து செய்கிறீங்க. சந்தோஷப்படுத்துறதுக்கான காரணங்களை நீங்கள் தேடவே இல்லை. எப்படியெல்லாம் என் கணவனை நான் மகிழ்ச்சியாக்கலாம், எப்படியெல்லாம் என் மனைவியை மகிழ்ச்சியாக்கலாம், அப்படி சிந்திக்கிற மனிதர்கள் ரொம்ப சொற்பமாகறாங்க. அப்படி யோசிக்கிறது கூட இல்லை. என்னவோ சமூகம் சொல்லிச்சுன்னு சொல்லி அது மேலேயே அக்கறையாக இருக்குது. சினிமா கிட்டுன்னு போகிற எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அடுத்தவன் பொண்டாட்டி அடுத்தவன் புருஷனை தான் பார்க்க சொல்கிறாங்க. சினிமாவே அதுதான். ஆனால் செய்யலாம் அப்படி செஞ்சுக்கிறது. ஆனால் இவங்க மட்டும் மற்றவங்களை பார்க்காதுன்னு பயம். கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ பயம், ஈடு கொடுத்து நடக்க முடியாது. அன்பு பெருசாக இருக்கும்போது பயம் தேவையில்லை. பட் அதை புரிய வைக்க பாருங்கள் உங்கள் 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 துணைகளுக்கு, பயப்படாதீங்க அப்படின்ட்டு. அதை மீறி அவங்களுக்கு புரிய வைக்கலைன்னா விளக்கிடுங்க, தப்பு கிடையாது. அன்பை புரிஞ்சிக்காத ஒரு ஜந்தி இந்த உலகத்தில் வாழ வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. அதுங்கள கூட நீங்கள் இருக்க வேண்டிய அவசியமும் உங்களுக்கு இல்லை. எல்லாருமே அன்பு மயமாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை எல்லாம் இல்லை. இங்கே எல்லாமே இங்கே படைக்கப்பட்ட அத்தனையுமே நன்மை கருதி தான். சிலருக்கு தேவைப்படுது, சிலருக்கு தேவைப்படல. அப்படி தான் தேவைப்பட்டவங்க தேவைப்படுது எடுத்துக்க தான் செய்வாங்க. சரி தப்பு உனக்கு மட்டும்தான், இன்னொருத்தருக்கு இல்லை. இந்த உலகத்தில் சரி தப்பு பொதுவாக கிடையாது. பொதுவாக சரி அப்படிலாம் யாரும் சொல்ல முடியாது. பொதுவாக தப்பு ஒன்று சொல்ல முடியாது. அவங்கவுங்க தேவையை பொறுத்து தான் அது சரி தப்பெல்லாம் மாறும். ஸோ தேவை மேலே அக்கறையாக இருங்க. யாரையோ பற்றி எப்படி இருக்கிறேன்னு கேட்குறீங்க, உங்களை கேளுங்க. மறக்கவே மறக்காதீங்க. உங்கள் வாழ்நாளில் எப்போதும் நீங்கள் எப்படி தான் இருக்கணும்? கொண்டாட்டமாக தான் இருக்கணும். அது எப்படி பாம்பு கடிக்கும் போது து துக்கம் பண்ண முடியாதா? பாட்டெலாம் பாடி வச்சுருப்பாங்க, பாம்பு வந்து கடிக்கையில் பாம்பு வலி இருந்தால் வலிக்கே அழுங்க, தப்பு கிடையாது. ஆல்மோஸ்ட் சிரிங்க, சரியாயிடுவீங்க.
அப்புறமா உங்களுக்கு தோணும், சிச்சி நம்ம தேவையில்லாமல் அழுதுந்துக்கிறோன்ட்டு. ஒரு நாள் உங்களுக்கு தோணும், இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு. இடுக்கண் வருங்கால் நகுகன்றது ஒரு சாதாரண வரி தான். சும்மா ஒரு ஏழு ஏழு வார்த்தையில் இந்த மூணு வார்த்தை மட்டுமே திருக்குறளை அப்படி சொல்லி வச்சுருக்கோம். அது எப்படி துன்பம் வரும்போது நக முடியும்னா முடியும். புரிஞ்சிச்சேனா சாவு தானே பிறந்துக்கிறோம், இன்னும் சாவல இல்லை அப்படின்னா ஒரு சிரிப்பு வரும். எதுக்கு பிறந்தோம்? சாவு தான் பிறந்தோம். என்ன பண்ணல இன்னும் ஆ அப்படி நினச்சிட்டா அந்த வரி உங்களுக்கு ஈஸியாக புரியும். சாவல இல்லை ஒன்றா, ஆ நமக்கு வாழ்க்கையில் இன்னும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் மரண காலம் வரையும் உங்களுக்கு என்ன இருக்குது? வாய்ப்பு இருக்குது. காலம் உங்களுக்கு கடவுள் மாதிரி உங்களுக்கு வந்து குத்து வச்சிருக்குது. நீங்கள் வெற்றி பெற மட்டும்தான் நீங்கள் இங்கே வந்தீங்க. தேவைகளை எடுத்துக்க கற்றுக்கோங்க. தேவையில்லாதது மேலே நாட்டம் செலுத்தாதீங்க. தேவையில்லாத விஷயத்தில் தலையிடாதீங்க. எது தேவை எது தேவையில்லைன்றதுல ரொம்ப அக்கறையாக இருங்க. சரி தப்புல இல்லை, தேவை தேவையில்லை. உங்கள் தேவையில்லை நீங்கள் வந்து விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மனிதன் நடிக்க தெரிந்த விலங்கு. நடிக்கிறத தான் தொழிலாக செஞ்சுன்னுக்கிறான். நம்ம ட்ரெஸ் போட்டுன்னு இன்றைக்கி இப்படி நடிக்கலாம்னு வந்துக்கிறோம். டெய்லி டெய்லி ஒரு மேக்கப் பண்ணிக்கிறோம். ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பேசாதீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பேசினா நீங்கள் கற்றுக்கல, சும்மா பிச்சு பச்சோந்தி மாதிரி தான் நீங்கள் வாழணும். பச்சோந்திக்கே அந்த மாதிரி கலர் மாற முடியும்னா மனிதன் மனம் எவ்வளோ விசேஷமானது, எப்படியும் வாழ முடியும். நீங்கள் வெள்ளைக்காரங்கிட்ட போய் தமிழில் பேசினா புரியாது. ஒரு ஹிந்திக்காரங்கிட்ட போய் நீங்கள் தமிழில் பேசினா புரியாது. அப்போ சில பேர்கிட்ட சில மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், பேசி ஆகணும். எந்த காலத்துலேயும் எதற்காகவும் யாரை விட்டு கொடுக்காதீங்க, உங்களை விட்டு கொடுக்காதீங்க. கடவுள் படைத்த உலகம் இது. மனித சுகத்தை மறுப்பதில்லை. முயற்சி செய்யுங்க. நான் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் மனசில் வைங்க. எப்போ எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் புத்தகத்தை பிரித்து பாருங்கள். உங்களுக்கு நிறைய மீடியாவில் வேறு மாதிரிலாம் உங்களுக்கு பேசினே தான் இருக்கிறேன். நிறைய தலைப்பில் உங்களுக்கு வீடியோ இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு எதனா பிரச்சனை வரும்போது அந்த வீடியோவை போய் பார்த்துக்கோங்க. இதுக்கும் அப்புறமா நீங்கள் என்கூட பேசணுன்னா வாட்ஸ்அப் இருக்குது, எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், என்னோட உறவாடுங்க. வார வாரம் சத்சங்கம் நடத்தின்னு தான் இருப்பேன். என் வாழ்நாள் முழுசும் உங்களுக்கு தான். இந்த நாற்பது நாள் மட்டும் கிடையாது, என் வாழ்நாளே யாருக்கு தான்? உங்களுக்கு தான். யாரெல்லாம் கொண்டாட்டமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யாருக்கெல்லாம் கடவுள் புரியணும்னு நினைக்கிறதோ அவங்களாம் என்ன பண்ணலாம், என்ன எடுத்துக்கலாம். நான் எடுப்பார் கைப்பில்லை, ஆனாலும் ஒரு வியாபாரி. இது ஒன்றும் சந்தேகமோ பயமோ இல்லை எனக்கு சொல்கிறதுக்கு. நான் நல்லவன் இல்லை, நல்லா வாழ்கிறவன். இந்த சமூகம் சொல்கிற சரியான மனிதன் நான் கிடையாது. ஆனால் என் தேவை அறிஞ்சு வாழக்கூடிய ஒரு புரிந்து கொண்ட ஒரு மனிதன். புரிதலுக்கு எல்லை இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியும். புரிதலுக்கு எல்லை இருக்குது. புதுசாக ஒரு டிவைஸ் வந்தால் உனக்கு புரியாதுன்னா இல்லை, அந்த டிவைஸில் மேனுவல் போட்டிருக்கோம், அந்த டிவைஸ் எப்படி ஆப்ரேட் பண்ணுன்றது அதில் போட்டிருக்கோம். அதை படிக்கிற தகுதி எனக்கு இருக்கிறதுனால எதையும் புரிஞ்சுக்கிற தகுதி எனக்கு இருக்குது. பாசிக்காக ஒரு பத்து பேசிலையும் என்ன பண்ணி வச்சுருப்பான், அந்த மேனுவலில் போட்டு வச்சுருப்பான். எதுக்காக? மனிதன் புரிந்து கொள்ள தகுதியோடு இருக்கிறான் அப்படின்னு புரிஞ்சிச்சானா நீங்கள் எல்லா சூழ்நிலையும் என்ன பண்ண முடியும், கையால் முடியும். பொறாமப்படாதீங்க, யாரை பார்த்தும் பொறாமப்படாதீங்க. நீங்கள் ஒரு தனி அழகு.
பொருளாதார விடுதலை அடையலைன்னா நினைக்காதீங்க. அடுத்தவங்க பக்கத்தில் போய் நின்னா தான் நீங்கள் பொருளாதார விடுதலை அடையலை. உங்களுக்கு ஒரு பத்து ரூபா இருந்து டீ குடிக்க முடியுமா? நீங்கள் பெரிய பணக்காரன். பத்து ரூபாய் இருந்தால் டீ குடிக்க முடியாத ஒரு சுகர் பேஷண்ட்டு பாவம்தான். இப்போ செல்வம்னாவே அது வந்து நோயற்ற வாழ்வு தான். அதனால் நீங்கள் அந்த மாதிரிலாம் இன்னொருத்தர் கூட போய் நின்று உங்களை அசிங்கப்படுத்திக்காதீங்க. எங்கே இருந்தாலும் எப்படி இருங்க, சிறப்பாக இருங்க. இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற நாள் வரைக்கும் நம்ம எப்படி தான் இருக்க போகிறோம்? ஒன்றா தான் இருக்க போகிறோம். அதுவும் நாற்பது நாள் ஒரு சந்தர்ப்பம், நெருக்கமாக பேசுறதுக்கும் பழகிறதுக்கும் அவ்வளோதான். ஃபிசிக்கலாக பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி மனதளவில் நம்ம எப்படி உறவாடலாம்னா நம்ம இஷ்டம். ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் என்னை மனதளவில் கூட நேசிக்கலாம், அங்கேயும் செயல்படும். அது என்னால் ஆனது இல்லை, கடவுளால் ஆனது. நான் முழுக்க முழுக்க கடவுளை உணர்ந்து கடவுளை மட்டுமே நேசித்து கடவுளுக்காகவே வாழ்ந்து நிற்கிற ஒரு மனிதன். என் உன்னதம் எனக்கு மட்டும்தான் புரியும். உங்களுக்கு புரிஞ்சால் சந்தோஷம், புரியலனாலும் தப்பில்லை. நான் ஒரு உன்னதமான பிறவி. எல்லாருக்கும் புரியணுன்ற அவசியம் இல்லை. என்னை வெறுப்பேற்றலாம், சந்தேகப்படலாம், கோவப்படலாம், எனக்கு எதிராக நீங்கள் செயல்படலாம், எல்லா உரிமையும் உங்களுக்கு உண்டு. ஆனால் அதனால் நஷ்டம் உங்களுக்கு தான். ஏன்னா நான் யாரும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதே இல்லை. எதிரி கூட புரிஞ்சுப்பானா, ஏன் அவன் புரியாமல் செயல்படுறான், என்ன ஏன் என்ன அவனுக்கு, எனக்கும் அவனுக்கு என்ன பிரச்சனை, ஏன் அவனுக்கு என்ன புரியல அப்படின்னு புரிய மாட்டேங்குது. ஸோ சந்தோஷமாக இருக்கவங்களா கூட நான் சந்தோஷமாக இருக்கிறேன், என்னை கூட சிரிக்கிறவங்களா கூட நான் சிரிக்கிறேன், என்னை கூட அழறவங்களா கூட நான் அழறேன், என்னை கூட அழறவங்களுக்கு கூட ஆறுதல் சொல்கிறதுக்காக பேசுகிறேன், நான் ஆடுறேன் பாடுறேன் கொண்டாட்டமாக இருக்கிறேன். இது பிடிக்கலன்னா யார் பிரச்சனை? இது அவங்கவுங்க பிரச்சனை. நான் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்க வந்துக்கிறேன். நீங்களும் உங்களுக்கும் நான் சொல்கிறேன், நான் தான் மகிழ்ச்சியாக இருப்பேன், நீங்களாம் மகிழ்ச்சியாக இருக்காதீங்க. நான் தான் எப்படி இருப்பேன், நீங்கள் எப்படி இருக்காதீங்க. எனக்கு தான் கடவுள், உனக்கு கடவுள் இல்லை அப்படிலாம் கிடையாது. என்னால் ஒன்று சாதிக்க முடியும்னா நீங்களும் என்ன பண்ண முடியும்? அதை சாதிக்க முடியும். எனக்கு ஒரு விஷயம் புரியுதுன்னா உனக்கும் ஒரு விஷயம் புரியுது. நீ முயற்சி செய்ய மாட்டா, அவ்வளோதான். அப்போ முயற்சி செய்யாத நீ என்னை பற்றி பேசவே கூடாது, தகுதி கிடையாது. முயற்சி செய்யாதவங்க என்ன பண்ணக்கூடாது, என்னை பற்றி பேசக்கூடாது. ஸோ முயற்சியின்றி வெற்றி கிடையாது. ஊக்கமில்லாத மனிதர்கள், உமக்கு ஊக்கமில்லாத மனிதர்கள் மூடர்கள் தான். எனக்கு அது மேலே அக்கறை இல்லை, நான் நடிச்சுப்பேன் அவங்கக்கிட்ட. ஏன்னா அது ஊக்கமில்லாத ஜந்து, ஒன்றும் செய்ய முடியாது. புரியுதா? உங்களை சுற்றி யார் ஒன்றா இருக்கலாம். அது அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், மாமாவாக இருக்கலாம், மச்சனாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், கணவன் அல்லது மனைவி, உங்கள் உறவினர்கள் யாராக வேணா இருக்கலாம். அவங்கள கூட சேர்ந்து நீங்களும் உங்கள் ஊக்கத்தை இழந்தால் நீங்கள் தான் பாவம். யார் தூங்கியிருந்தாலும் அது அவங்க தப்பு, நீங்கள் தூங்கியிருந்தால் அது உங்கள் தப்பு. நீங்கள் தான் குற்றமற்றவராக இருக்கணும். நீங்கள் தான் எப்படி இருக்கணும்? நாற்பது நாளும் நான் அதை தான் செஞ்சேன், நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நேரத்தை நீங்கள் தான் கடைபிடிக்கணும். உங்கள் இஷ்டம், வகுத்துக்கிறது உங்கள் இஷ்டம். ஆறு மணி தான் எழுந்துக்கணும்லாம் இல்லை, எட்டு மணிக்கு கூட எழுந்துக்கலாம், பன்னிரெண்டு மணிக்கு கூட நீங்கள் எழுந்துக்கலாம். ஆனால் ஒழுக்கத்தை நீங்கள் தான் வச்சுக்கணும். எட்டு மணிக்கு எழுந்துக்கிறோம் தான் சரியெல்லாம் கிடையாது. மதியம் ஒரு மணிக்கு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், எழுந்துக்கலாம், அது தப்பு இல்லை. பட் செயல்படுற விதத்தில் குற்றமற்றவராக இருங்க, செயலற்றவராக இருக்காதீங்க. செயல்படுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. நீங்கள்லாம் வெற்றி பெற்றால் அதுதான் என்னோடய பரிசு.
பணம்லாம் சும்மா நான் எடுத்துன்னு போக மாட்டேன். நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் நான் வியாபாரி தான், வாங்கி வச்சு ஒன்றும் பயன்பட முடியாது. நீங்களாம் மகிழ்ச்சியாக இருந்தால் அது அது இருக்குது பாருங்களேன், அது என்னை கடவுள் காப்பாற்றும். நீங்களாம் கொண்டாட்டமாக இருக்கிறீங்க பாருங்களேன், அது என்ன என்ன பண்ணும், மேலும் சிறப்படைய செய்யும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், அதில் அந்த அந்த சந்தோஷத்தில் பகுதி எனக்கு இருக்குது. நீங்கள் கொண்டாட்டமாக இருந்தால் எனக்கு எனக்குன்னா அவன் அந்த கொண்டாட்டம் வந்து தாக்கும். மேலும் இந்த அதிர்வலிகள்லாம் எப்படி இருக்கான்? ஸோ கொண்டாட்டம் பண்ணி மனிதர்களை உருவாக்கி அமைச்சோம்னா அந்த இடம்லாம் எப்படி ஆகலாம்? மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் ஆகலாம். இந்த கடைக்காரங்கிட்ட போய் மாட்டிக்காதீங்க, உஷாராக இருங்க. இந்த அம்மா நல்லா சொன்னாங்க கடைக்காரங்க அப்படின்னு, கடை விரித்தார் அப்படின்ட்டு. எல்லாருமே ஒரு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனீங்க. என்னுடைய feedback அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க. என் முயற்சி நல்லா இருக்கிறதுக்கானது தான். அதனால் தனியாக ஒரு ஒருத்தராக சொல்ல வேண்டிய அவசியம் பொது வெளியில் இல்லை. வீடியோ முடிச்ச பிறகு தனியாக பேசலாம். எல்லாருக்கும் நன்றி. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.